வணக்கம் மக்களே, ஃபினாலேவுக்கு முத நாளே தலைவங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். என்னடா சொல்ல போகிறேன் இப்போ தர்சிகா ரவீந்தர் தானேன்னு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறீங்களா? ஸோ அந்த சண்டை கிடையாது மக்களே. நம்ம சுனிதா அண்ட் சௌந்தர்யாவுக்கு ஒரு வார் போயிட்டு இருக்கு. ஸோ வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே சுனிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மேலே ஒரு காண்டு இருக்குது அப்படி தான் சொல்லணும். ஸோ அதை வச்சு இன்றைக்கி ஒரு சண்டை வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. ஸோ அது என்ன நடந்துச்சு என்ன எதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட சப்ஸ்கிரைபர்ட்ட நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரு சாரி கேட்டுக்கிறேன். என்னால் நார்மலாக இருக்க முடியல, வண்டி காணா போனதுலேருந்து லைவ் பார்க்க முடியல, லைவ் பார்த்தாலும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ அதை எப்படி நம்ம ரிவ்யூ பண்ணி போகிறது? நேற்று நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வரலையான்னு கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் பைக் கிடச்சிருச்சான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பைக் இன்னும் கிடைக்கல. ஸோ தேடிட்டு இருக்காங்க, ஸ்டேஷன் சைட்லேருந்து தேடிட்டு இருக்காங்க, நம்மளும் தேடிட்டு தான் இருக்கோம். ஸோ கிடச்சிச்சின்னா நான் வந்து உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரியா? ஸோ அது வரைக்கும் இந்த கடைசி வாரம் தேடி ஒன்றும் கிடைக்கல, பார்த்துக்கலாம். சரி, உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்காவது வந்து ஏதாவது அப்டேட் போடலான்னு சொல்லி தான் வந்திருக்கேன். முடிஞ்சளவு என்னால் ட்ரை பண்ணி நான் போடுறேன், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு எவிக்ஷன் பார்த்தேன். ஸோ தீபக் எவிக்ஷன் நம்ம ஆல்ரெடி நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன், கண்டிப்பாக அந்த வாரம் தீபக்கை தூக்கிடுவாங்க, ஏன்னா அன்ஃபேராக ஒரு எவிக்ஷன் பண்ணணும்னா அது தீபக்கை தான் தூக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கை தூக்கிட்டாங்க, அருணையும் தூக்கிட்டாங்க. சொன்ன ரெண்டு பேரும் விக்கெட் வந்து காலி, சரிங்களா? பட் இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் டோட்டலி. இதுக்கான காரணம் என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஸோ இப்போது இந்த எவிக்ஷனை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? தீபக்கோட எவிக்ஷனை பற்றின நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆடியன்ஸோட மனநிலை நான் ஆல்ரெடி நிறைய கமெண்ட்ஸில் பார்த்துட்டேன், நம்மளோட கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும், சரியா? ஸோ அதுக்கான கமெண்ட் இதை வந்து கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஸோ காலையிலே என்ன சண்டைங்கிறத நான் டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்கிறேன். காலைல வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டிங்கிற பேரில் பிக் பாஸ் வந்து வந்த அந்த சேலண்டிங் 8 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு எல்லாருமே ஒரு ஒரு ஆன்சர் சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரியா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து என்னால் இதுக்கு மேலே கேம் ஆட முடியுங்கிறது தெரியும், இருந்தாலும் என் கேமை நான் என்ன வச்சுக்கிட்டேன்னா எனக்கு ஒரு சிலரை பிடிக்கும், அவங்களுக்கு போய் நான் ஒரு சில பாசிட்டிவ் நோட்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி ஹிண்ட் கொடுக்குற மாதிரி நான் கொடுத்தேன் பிக் பாஸ், அதுதான் நான் வந்து என்னோட கேமாக பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல சுனிதா வந்து ரியாட்ட பர்சனலாக கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அது பர்சனல் கிடையாது, அந்த இடத்துல உட்காந்து கேட்கும்போது பர்சனலாக கிடையாது. ஆனால் சுனிதாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, அது எப்படி நீங்கள் வந்து அன்எத்திக்கல் தானே இது, நீங்கள் எத்திக்கல் இல்லாமல் எப்படி விளாட்லான்னு சொல்லி சுனிதா ரியாட்ட கேட்குறாங்க, சரியா? ஸோ இந்த இடத்துல சௌந்தர்யா உள்ளே வராங்க. அவங்க சௌந்தர்யா கேட்டது கரெக்டான பாயிண்ட்டு நான் நினைக்கிறேன். சுனிதா ரொம்ப அந்த கிரட்ஜில் வந்து ரொம்ப உள்ளே போய் பேசிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. சுனிதா இவ்வளோ பேசுனதுக்கு காரணம் அது என்ன பேசுனாங்களோ அடுத்து சொல்கிறேன். ஆனால் சுனிதா இவ்வளோ பேசுனதுக்கு காரணம் யாருன்னா நீங்கள் தான். யார் அப்படின்னா அந்த PR கும்பல் இருக்கீங்களா, நீங்கள் தான். நீங்கள் தான் தேவையில்லாமல் வாண்டடாக இப்போ சுனிதா வந்து தேவையில்லாமல் சௌந்தர்யா அடிக்கிறாங்க, சௌந்தர்யா போட்டு சுனிதா அடிக்கிறாங்க அப்படி தான் சொல்லணும். இது சிம்பத்தி கார்டு ப்ளே ஆகும் அப்படி இப்படி அதை வேறு மாதிரி யோசிக்கலாம். நம்ம நார்மல் ஒரு ரிவ்யூவராக இருந்து யோசிச்சோன்னா சுனிதா பண்ண தப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னா அந்த இடத்துல அவங்க போய் பேசுகிறாங்க, சௌந்தர்யா கேட்குறாங்க, சுனிதா வந்து ரியாட்ட கேட்குறாங்க. சௌந்தர்யா வந்து இப்போ நீங்கள் போய் பேசும்போது ரியா ஏதாவது உங்களை கேட்டாங்களா, நீங்கள் மட்டும் ஏன் தேவையில்லாமல் இடையில போய் அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சுனிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ உள்ளே வராத, இதுக்குள்ளே நீ வந்து பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க.
அது வந்து லிவிங் ஏரியா, நீங்கள் பெட்ரூம்லேயோ எங்கேயோ உட்காந்து பேசலை சுனிதா, நீங்கள் வந்து லிவிங் ஏரியாவில் உட்காந்து பேசுகிறீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க, சரியா? அது அந்த இடத்துல ஒரு கன்வர்சேஷன் பேசுகிற மார்னிங் ஆக்டிவிட்டி ஸ்டாப் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து சௌந்தர்யா இருந்தாலும் சரி, அங்கே முத்துவாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் கேட்க தான் செய்யணும். சௌந்தர்யா கேட்டதில் தப்பு கிடையாது நான் நினைக்கிறேன், சரிங்களா? என்னோட பெர்ஸ்பெக்டிவ் அதுதான். சௌந்தர்யா அதை கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் பேசும்போது அவங்க பேசுனாங்களாங்க, ஏங்க நீங்கள் தேவையில்லாமல் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ உடனே சுனிதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் என்னக்கிட்ட பண்ணாத, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ வெளியில் அப்படி வெளியில் இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கன்வர்சேஷனை பில்ட் பண்ணுறாங்க. சௌந்தர்யா காமன் கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்க. சீரியஸாக சொல்கிறேன், என்னடா சௌந்தர்யா PR வேலை பார்க்குறியாடா அப்படின்னு கேட்காதீங்க. நடந்தது இதுதான். சௌந்தர்யா காமன் கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி பேசாதீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சௌந்தர்யா கொஞ்சம் வந்து பேசுகிறாங்க. அப்போது சுனிதா சொல்கிற பாயிண்ட் என்னவா இருக்குது அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியில் இவங்க PR கும்பலால் என்ன அடி வாங்கப்பட்டாங்களோ அது எல்லா கோவத்தையும் சௌந்தர்யாட்ட காமிச்சிட்டாங்க. ஒன்றுமே பண்ணாமல் தான் இங்கே வந்துட்டீங்க, நீங்கள் உள்ளே ஒன்றுமே பண்ணல, ஆனால் வெளியில் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஓட்டு போடணுன்னா உங்கள் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க, ரிலேட்டிவ்ஸு, ஃபேமிலிஸ்ன்னு எல்லாருமே இருப்பாங்க, எனக்குன்னு யாரும் இல்லை. இப்போ சௌந்தர்யா ஒரு சில வார்த்தைகள் விட்டாங்க, இங்கே ஒன்றும் யாருமே செய்யாமல் வந்துடலான்னு சொல்லி. அதாவது சுனிதா ஒன்று சொன்னாங்க, சுனிதா மீன் பண்ணதை வச்சு சௌந்தர்யா ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. சுனிதா ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் PR வச்சு தான் வந்திருக்கீங்கிற மாதிரி மீன் பண்ணாங்க. அதை வச்சு சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்களே அது வந்து நல்லா இல்லை, அது வந்து நீங்கள் என்ன மீன் பண்ணுறீங்கிறது எனக்கு புரியுது, இங்கே எதுவுமே பண்ணாமல் யாரும் வரல, சும்மா எல்லாம் சும்மா வந்துட்டோம் சும்மா வந்துட்டோம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, எல்லாமே எல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம், நானும் எல்லாம் தான் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொன்னோன்னே அவங்க அந்த பாயிண்ட்டை அடுத்தடுத்து சுனிதா என்ன பண்ணுறாங்க, கோர்வையாக பிடிக்கிறாங்க வேணும். அப்போ நான் சும்மா வந்துட்டேன்னு சொல்கிறீங்களா? ஓஹோ, அப்போ நான் சும்மா வந்துட்டேனா? அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு லாங்குவேஜ்லேருந்து வந்து எனக்கு லாங்குவேஜ் தெரியாமல் என் ஃபேமிலியில் யாருக்குமே இந்த லாங்குவேஜ் தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து இங்கே வந்து சஸ்டைன் பண்ணி 13 வருஷம் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே ஓகே தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான். பட் இந்த பிரச்சனையை வாண்டடாக நீங்கள் தான் கிரியேட் பண்ணீங்க சுனிதா. அந்த பிரச்சனையை வாண்டடாக நீங்கள் தான் நான் சௌந்தர்யா எக்ஸ்போஸ் பண்ணுறேங்கிற பேரில் நீங்கள் கிரியேட் பண்ணி அவங்க பிஆரையும் அவங்க குடும்பத்தையும் ஃபேமிலியும் போட்டு அடிச்சிங்க. ஆனால் கடைசியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் உட்காந்து அழுகுறீங்க. அதை பேசிட்டு அவ்வளோ இது பண்ண அவங்க PR வச்சுருக்காங்க, அது இதெல்லாம் செகண்டரிங்க. அது ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க பேசுறது அன்வான்டாக. அதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், ஸ்டார்டிங் அன்சிதா சாச்சனா ஃபைட்லேருந்தே சொல்லியிருக்கேன். சுனிதா இவங்க சுனிதா கிட்ட வந்து ஒரு கிரட்ஜ் இருக்குது. அதுக்கு நிறைய பேர் ப்ரோ அதான் ப்ரோ உங்கள் ரியல் கேரக்டர், அது தப்புனா தப்பு அவ்வளோ, சரிங்களா? அவங்களுக்குள்ள ஒரு கிரட்ஜ் இருக்குது. அந்த கிரட்ஜ் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களை கார்னர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க எது பேசினாலும் தப்புங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படி தான் சொல்லணும். அதுவும் அவங்க கொடுக்குற ரியாக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நமக்கு வந்து ட்ரிகர் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் இந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இதை சுனிதா அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு சொல்லி இவங்க ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி ரொம்ப இவங்களே சண்டை ஆரம்பிப்பாங்களாம், கடைசியில் இவங்களே தூக்கி சௌந்தர்யா மாலையை பழிய போட்டு இவங்க வந்து அவ அப்படி சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி உட்காந்து அழுவாங்களாம். இதெல்லாம் என்னென்னா நியாயமாக பேசணுமா, எதாக இருந்தாலும் நியாயமாக பேசணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா கேட்ட பாயிண்ட் கரெக்டு. ஆனால் அதை பெருசாக இழுத்துட்டு போய் நீங்கள் PR அது இதுன்னு எக்ஸ்போஸ் பண்ணி காட்டட்டுமா, பேப்பர் ப்ரூஃபோட எக்ஸ்போஸ் பண்ணட்டுமாங்கிறாங்க. நீ என்ன வெளியில் பண்ணிட்டு இருக்கங்கிறத பேப்பர் ப்ரூஃபோட எக்ஸ்போஸ் பண்ணட்டுமா அப்படின்னு சுனிதா கேட்குறாங்க. இதெல்லாமே பர்சனலாக போகுது. அஸ் அ ரிவ்யூவராக இது ரொம்ப தப்பு அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் இந்த சண்டையை பற்றின என்ன அப்படிங்க மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.